ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், hardik pandya பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. நான் வந்து பால் போடுறேன் அப்படின்னு சொன்ன போதிலுமே கூட அவர் வந்து அதை வந்து கேட்கல. அதே மாதிரி பாண்டியாவை ரோஹிட்டும் வந்து கன்வின்ஸ் பண்ணார். ஆனால் அவர் அந்த ஒரு விஷயத்தில் வந்து கன்வின்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Bumrah வந்து பேசியிருக்காருங்க. mumbai indians அணியில் வந்து ரோஹிட்டுக்கு பிறகு கேப்டன் பொறுப்பு நியாயப்படி யாருக்கு போகணும் அப்படின்னா பும்ராவுக்கு வந்து போகணும், அப்படி இல்லைன்னா சூரியகுமார் யாதவுக்கு வந்து போகணும். ஏன்னா வந்து மும்பையில் ரோஹிட்டுக்கு பிறகு இவங்க தான் வந்து சீனியர்ஸு. பாண்டியா வந்து ஒரு நல்ல பிளேயர் அப்படிங்கிறதுல டவுட்டு கிடையாது. ஆனால் கேப்டன் பொறுப்பு கொடுத்தா தான் நான் வருவேன்னு இன்னொரு ஃப்ரான்ச்சைஸில் இருந்து வந்த ஒரு பிளேயருக்கு சடனாக தூக்கி கேப்டன் பொறுப்பு கொடுத்த உடனே அதை Bumrah மற்றும் ஸ்கையாலலாம் ஏற்றுக்கவே முடியலை. ரோஹிட்டை கேப்டனாக போடணும் அப்படின்னு தான் ரெண்டு பேரும் இப்போ வரைக்குமே வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. Bumrah அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் கிட்ட தான் நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு, கேட்குறாரு. பெருசாக வந்து பாண்டியாவை அவர் வந்து கண்டுக்கிறது கிடையாது. அந்த வகையில் மும்பை வந்து தொடர்ந்து ரெண்டு கேமில் வந்து தோத்துருக்காங்க. இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம்னு பார்க்குறப்ப பும்ராவுக்கு ஸ்டார்டிங்கில் பால் கொடுக்காம பாண்டியா வந்து பவர் பிளேல அவர் வந்து பால் போட்டுட்டு பும்ராவுக்கு லேட்டாக தான் வந்து ஓவர்ஸ் வந்து கொடுக்குறாரு. அப்போ என்னாச்சுன்னா பவர் பிளேல அதிகமான ரன்களை எதிரணி வந்து சேர்த்துறாங்க. பாண்டியா வேணும்னா பவர் பிளே முடிஞ்ச பிறகு அவர் வந்து பால் போடலாம். இனிஷியலாக பும்ராவுக்கு ஒரு 2 ஓவர் வந்து கொடுக்கலாம். அதை வந்து பாண்டியா வந்து பண்ணவே இல்லை. அதுவும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தப்போ போதிலுமே கூட பும்ராவுக்கு வந்து பாலை வந்து கொடுக்கல. அப்போ இது சம்பந்தமாக Bumrah என்ன சொல்றாருன்னா, பாண்டியா வந்து பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டாரு. ஆரம்பத்திலே வந்து நான் வந்து பால் போடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஓவரே தூக்கி வந்து மப்பாக்கா கிட்ட வந்து கொடுத்தாரு. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு அண்டர் 19ல ஆடின பிளேயரை தூக்கிட்டு வந்து ஐபிஎல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் போட விட்டா இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ரோஹிட்டும் வந்து கன்வின்ஸ் பண்ணாரு. ஸோ நடுவுலே வந்து நான் வந்து அதிகமான ஓவர்ஸ் வந்து போட்டுடுறேன், பார்த்துக்கலாம், ரன்னை கண்ட்ரோல் பண்ணலாம்னு நாங்கள் சொன்ன போதிலுமே கூட பாண்டியா பிடிவாதமாக வந்து இருந்துட்டாரு. ஸோ அவர் செஞ்ச ஒரு தப்புனால தான் நாங்கள் வந்து தோத்தோம். தொடர்ந்து வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் பாண்டியா முடிவெடுக்கிறார் அப்படின்னு Bumrah பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளிப்படையாகவே பாண்டியா மேலே விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.